வணக்கம் மக்களே, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. தெரிஞ்சவங்க மன்னிச்சுக்கோங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இப்போ கவர்மெண்ட்டில் இப்போ ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. சிலிண்ட்ரு வந்து யார் பேரில் இருக்கோ அவங்களோட கைரேகையை நம்மளோட டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்களா, அவங்களோட ஆஃபீஸில் போயிட்டு நம்மளோட கைரேகையை பதிய வச்சுட்டு வரணும். யார் பேரில் சிலிண்ட்ரு நீங்கள் வாங்குறீங்களோ அவங்க தான் போகணும். அவங்களோட ஆதார் அட்டையை மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். வேறு எந்த ப்ரூஃபும் அவங்க ஆஃபீஸில் கேட்கல. அவங்கவுங்க கைரேகையை பதிய வச்சா மட்டும்தான் மானியமும் கிடைக்கும், சிலிண்டரும் கிடைக்கும் அப்படின்னு இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இந்த ஒரு வீடியோ போட்டேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, நன்றி. நான் இன்றைக்கி தான் போய் பதிவு வச்சேன். பதிவு வச்சுட்டு சரி மக்களுக்கு இது பயன்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். இது நீங்கள் பதிவு வைக்கலைன்னா சிலிண்டர் வாங்க முடியாது, தெரிஞ்சுக்கோங்க. பதிவே ஆகாது, தெரிஞ்சுக்கோங்க. அட நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் நம்ம கை நாட்டு வைக்கிறவங்களெல்லாம் படிக்காதவங்கன்னு கேலி பேசுகிறோம். இப்போ ஓல்ட் is gold தானே நிரூபிக்கிற மாதிரி ரேஷன் கடைக்கு போனாலும் கைரேகை வைக்க சொல்கிறாங்க, சிலிண்டர் வாங்கணுன்னாலும் கைரேகை வைக்க சொல்கிறாங்க. எப்படி பாருங்கள், ஓல்டு is gold, gold கோல்டுன்னு. நம்ம தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் கை நாட்டு வச்சப்பெல்லாம் கேலி பேசுனவங்க இன்றைக்கி அந்த கை நாட்டு டிஜிட்டல் கை நாட்டாக வந்திருக்கு, மாறி வந்திருக்கு. பாருங்கள் காலம் மாற்றம். எவ்வளவு பெரிய படிப்பு படித்தாலும் கை நாட்டு தான் பெஸ்ட்டுன்னு இப்போ இந்த காலம் நிரூபிச்சிருக்கு இந்த டிஜிட்டல் கைரேகை. இப்போ உள்ள இந்த காலகட்டத்தில் இருக்கிற எங்கே போனாலும் கை நாட்டு வைங்க, கைரேகை வைங்க, கைரேகை ஓஏபி பணம் வாங்கினாலும் கைரேகை வைக்க சொல்கிறாங்க, எங்கே போனாலும் கைரேகை வைக்க சொல்கிறாங்க. இப்போ உள்ள கைரேகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you so much.